Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Hi, hello Motor Vikatan viewers, நான் உங்க சஜானா பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நம்ம மெட்ராஸ் இன்டர்நேஷனல் Karting அரேனால தான் இருக்கோம். அஜித் சார் ரேசிங் இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்ததுல இருந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ் மேல இருக்கிற கிரேஸ் பயங்கரமா ஹைப் ஆயிருக்கு. அவரை இன்ஸ்பிரேஷனா எடுத்து நிறைய கிட்ஸ் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்குள்ள இன்வால்வ் ஆயிட்டு இருக்காங்க. அந்த வகையில லாஸ்ட் வீக் போர்ச்சுகல்ல நடந்த Champion of the Future Academy ஈவெண்ட்ல சென்னையை சேர்ந்த Rehan அப்படின்ற ஒரு 11 வயசு பையன் போய் ரேஸ் பண்ணி ஃபைனல்ல டாப் 15th பிளேஸ்ல ஃபினிஷ் பண்ணிருக்காரு. அவர் தான் இன்னைக்கு நம்ம மீட் பண்ண வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
Name is Rehan Khan. I participated in the Champion of the Future Academy Program in Karting Championship. I want to thank Deputy CM for supporting me. I want to thank SDAT, Sports Development Authority of Tamil Nadu, for supporting me and the young talent. Today I am here to receive a sponsorship of rupees 5 lakh from the Tamil Nadu Deputy CM, sir.
Thank you, sir. Thank you. Thank you. Thank you.
Hi Rehan, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்களா?
நல்லா இருக்கேன். So first of all congratulations. ஏன்னா நீங்கள் வந்து லாஸ்ட் வீக் நடந்த Champions of the Future Academy ப்ரோக்ராமில் you finished off at the top 15, right?
Ah,
And all the best. Next ஸ்பெயினில் நடக்குது இல்லையா?
ஆமாம்.
ஓகே, ஸோ அதுலேருந்தே போகலான்னு நினைக்கிறேன். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே நல்லா காம்படிட்டிவாக இருக்குது.
ஓகே, ஸோ எப்படிலாம் வந்து நீங்கள் இந்த சாம்பியன்ஸ் ஆஃப் the ஃபியூச்சருக்கு வந்து ப்ரிப்பேர் ஆனீங்க?
ஸ்பான்சர்ஸாக ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கு தான் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் வந்துச்சு. அதுக்கு தான்.
ஓகே, ஸோ நீங்கள் Karting வந்து எவ்வளோ வருஷமாக பண்ணிட்டு இருக்கீங்க?
நல்லா.
You're just 11 years old, right? உங்களுக்கு எப்பத்துலேருந்து இந்த இன்ட்ரெஸ்ட் ஸ்டார்ட் ஆச்சு?
எப்போ நான் 8 வயசு இருந்தேன் அப்போலேருந்து.
ஓகே, ஸோ எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி நீங்கள் கார்ட் பண்ணும் அப்படின்னு நினச்சிங்க?
என் அப்பாவோட ரேசிங் டீம்லேருந்து.
நீங்கள் இந்தியாவில் எத்தனை காம்படிஷன், எத்தனை ரேசிங்லாம் நீங்கள் போயிருக்கீங்க?
25 இல்லைனா 30.
ஸோ what you doing? நீங்கள் ஸ்கூலில் வந்து எந்த கிளாஸ் படிச்சுட்டு இருக்கீங்க Rehan?
6th standard.
Okay, academics and motor sports ரெண்டு எப்படி மேனேஜ் பண்ணுறீங்க?
எப்போ நான் ட்ராக்கு போவேன், இப்போ லீவ் லெட்டர் ஃபாதருக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் லீவ் எடுத்துட்டு சண்டே நைட் வருவேன். ஆனால் மண்டே ஸ்கூல் போவேன்.
ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா உங்களுக்கு?
ஆமாம், ஃபுல்லாக கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
கிளாஸ் ஃபுல்லாக ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ அவங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு கார்ட்டிங்லாம் பண்ணுறாங்க. ஸ்கூலில் வந்து அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணுறாங்க? நீங்கள் கண்டிப்பாக ஸ்டார் ஃபிகராக இருப்பீங்கல்ல?
ஆமாம்,
ஸோ எப்படி இருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எப்படி இருக்கு?
எல்லாம் சொல்லுவாங்க. எப்போ மேம்லாம் ஸ்போர்ட்ஸ் மாதிரி சொல்லுவாங்க. எல்லாரும் எனக்கு தான் பார்ப்பாங்க.
உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுவா? உங்களுக்கு கோச் இருக்காங்களா?
கோச் இருக்காங்க.
ஓகே.
சச்சின் சாரோ சித்தேஷ் சாரோ இருக்காங்க ஸ்போர்ட் டீம்ல.
ஓகே, ஸோ அவங்க தான் உங்களை எல்லாமே டேக் கேர் பண்ணிக்கிறது.
கார்ட் பூரா டியூனிங், அதுக்கப்புறம் ஃபுல்லாக கோச்சிங்லாம் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே, ஸோ இப்போ ஒரு கார்ட் வந்து நீங்க ரேஸ்க்கு ரெடி ஆகுறீங்க அப்படின்னா அந்த கார்ட்ல வந்து நீங்க என்னெல்லாம் கவனிக்கணும்? நீங்க ஆஸ் அ கார்ட்டரா ஒரு டிரைவரா நீங்க என்ன பாப்பீங்க? அதுல என்னெல்லாம் கரெக்டா இருக்குது அப்படின்னு எப்படி செக் பண்ணுவீங்க?
டயர் ப்ரெஷர் செக் பண்ணுவோம். எதுக்குன்னா அதுதான் மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. எப்போ இது மாதிரி ஹீட் இருந்துச்சுன்னா ஏதோ 8 இல்லைன்னா போகணும் ஏதோ.
ஓகே.
அதுக்குன்னா ஃபுல்லாக க்ரிப்பாக இருக்கும் அப்போ. இல்லைன்னா க்ரிப்பே இருக்காது, ஃபுல்லாக ஸ்பின் ஆகிடும் அதெல்லாம்.
ஸோ வேற என்னெல்லாம் ஃபேக்டர்ஸ் நீங்க செக் பண்ணுவீங்க?
செட்டப்.
ஓகே.
எதுக்குன்னா அகர் 72ல் போனோன்னா அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும், கார்னரில் கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஆனால் 70 போனால் ரெண்டும் பேலன்ஸாக இருக்கும், ஸ்ட்ரேட் லைனும் கார்னரும்.
ஓகே, ஸோ இப்போ நான் இங்கே Karting ஏரியாவுள்ள வரப்ப பார்த்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருந்தீங்களே. ஸோ நீங்கள் எங்கே உள்ள எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வந்துட்டு நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இங்கே சொல்லி தரீங்களா? நீங்கள் Karting பல இடத்துல போய் அங்கே கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் உங்கள் அகாடமியில் நீங்கள் இன்புட் கொடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், அதுதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே.
இப்போ கற்றுக்குறாங்க, அதுக்கு தான் சொல்கிறேன் அவனுக்கு எல்லாமே.
ஸோ ஃபியூச்சர் என்ன பிளான்ஸ் வச்சிருக்கீங்க? ஃபியூச்சர்ல அடுத்து ஃபர்தராக என்ன பண்ணலாம் அப்படின்னு இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட்டு கார்ட்டிங்கில் ஏதோ 3 இல்லைன்னா 4 நேஷ்னல் சாம்பியன் ஆகிட்டு ரேசிங்கில் போனோம்.
ஓகே.
அதுக்கப்புறம் ரேசிங்கில் சாம்பியன் ஆகிட்டுனா வேற ஏதோ கேட்டகரியில் போகலாம்.
ஸோ ரெஹானுக்கு வந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ்ல வந்து பயங்கர இன்ட்ரெஸ்ட் இல்லையா?
ஆமாம்,
இதுக்கு பேரண்ட்ஸோட சப்போர்ட் எப்படி இருக்கு?
பேரண்ட்ஸோட சப்போர்ட் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. என்னோட சப்போர்ட் மட்டும் தான் கம்மியாக இருக்குது. எனக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க, சொல்லுவாங்க நல்லா ரேஸ் பண்ணு, ப்ரே பண்ணு உனக்கு அதெல்லாம்.
ஓகே, ஸோ இப்போ அப்பாவை கூப்பிடலாமா? அப்பா கிட்ட பேசலாமா?
பேசலாம்.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் all ரெஹானுக்கு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் ரெஹான் வந்து பேசிட்டு இருக்கிறப்ப சொன்னாரு, எனக்கு வந்து என் பேரண்ட்ஸ் தான் ஃபுல் சப்போர்ட், என்னோட சப்போர்ட் கூட இதுல வந்து ரொம்ப கம்மி, என் பேரண்ட்ஸ் தான் எனக்கு ப்ரே பண்றதுல இருந்து எனக்காக இந்த ப்ராக்ரஸ்ல ஈடுபடுறதுல இருந்து எல்லாமே என் பேரண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பொதுவா இந்தியன் பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்கள, அதுவும் ஒரு 8 to 11 years இந்த இதுலலாம் வந்து இல்லை நீ படி, ஸ்போர்ட்ஸ்லாம் வேணாம், விழுந்துருவ அப்படின்னு ரொம்ப ப்ரொடெக்டிவா இருப்பாங்க. நீங்க மோட்டார் ஸ்போர்ட்ஸ்ல வந்து ரெஹானை வந்து இன்வால்வ் பண்றதுக்கு காரணம் என்ன சார்?
சி, இப்போ பேரண்ட்ஸ் தான் problem, because parents is one who have to show பசங்களுக்கு எது ரைட்டான பாதைன்னு காமிக்கிறவங்க பேரண்ட்ஸ் தான். சி, பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் மட்டும் இல்லை. சி, இந்த மோட்டார் ஸ்போர்ட்டில் நீங்கள் சொல்கிறீங்களா, ஓகே, இந்தியாவில் கொஞ்சம் ஸ்லோவாக வராங்க, ஒத்துக்கலாம். பட் அதர் ஸ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா every parent they putting the kids skating. எல்லா அதர் ஸ்போர்ட், நீங்கள் சைக்கிளிங் இருக்கட்டும், ஸ்கேட்டிங் இருக்கட்டும், எல்லா ஸ்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா பசங்க சின்ன சின்ன வராங்க. பட் மோட்டார் ஸ்போர்ட்னா சில பேர் பயப்படுறாங்க. ஸோ அது வந்து நாங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்திருக்கோம். அந்த மாதிரி நிறைய பேரண்ட்ஸ் இப்போ வர்றாங்க உள்ள. முதல்ல அந்த ஃபியர் இருந்ததுங்க, இப்போ அந்த ஃபியர் இல்லை. இந்தியாவில் அட்லீஸ்ட் நாங்கள் வந்து 8 இயரில் ஸ்டார்ட் பண்ணுறோம். நீங்கள் அதே யூரோப் லெவல்லாம் போனீங்கன்னா 6 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. So they are much ahead than us. அதனால தான் நம்மளால் கம்பீட் பண்ண முடியல.
அந்த கண்டிப்பாக எல்லா பேரண்ட்ஸ்க்கும் ஃபியர் இருக்குது. நானும் என் பையனுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடும்போது நம்மளுக்கும் அந்த ஃபியர் இருந்து, ஃபஸ்ட்டு அவர் ட்ராக்ல போகும்போது ஒரு கிராஷ் ஆகி அப்படியே பல்ட்டி அடிச்சு ஊந்ததெல்லாம் இருக்குது. சரி, அந்த பயம் போனால் தான், சரி, நம்மளுக்கு அந்த தமிழ் தத்துவம், பயம் போனால் தான் வெற்றி. ஏன்னா பயத்துக்கு முன்னாடி தான் வெற்றி இருக்க மாதிரி தான். அந்த பயம் பசங்க சின்ன வயசுலேருந்து எடுத்துட்டோம்னா வளர வளர அவங்களுக்கு ஒன்றும் பெட்டராக தான் இருக்கும். அந்த சின்ன வயசுல இப்போ வந்து அவங்க மைண்டில் எதுவுமே இருக்காது. ஓகே, இந்த டைமில் ஸ்போர்ட்ஸு, அந்த ஃபியர்னஸ், அந்த ஃபியரை மட்டும் தான் எடுக்கணும் நம்ம டார்கெட். ஸோ வளர வளர நெக்ஸ்ட் லைஃப்பில் பார்க்க பார்க்க எந்த ஃபியர் வந்தாலும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து மோட்டார் ஸ்போர்ட் வந்து இன்ட்ரெஸ்டா சார்? அதனால நீங்க வந்து ரெஹான் இதுல இன்வால்வ் பண்ணீங்க, ஆர் அவருக்கே இதுல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா?
சரி, இனிஷியலி வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் சின்ன வயசில் இருக்கும்போது மோட்டர் ஸ்போர்ட் எனக்கு ரொம்ப பேஷனுங்க. நான் வந்து காலேஜ் படிக்கும்போது, ஸ்கூல் படிக்கும்போது, ஸ்கூல்லேருந்தெல்லாம் கட் அடிச்சு ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து ஈவெண்ட்லாம் வந்து நான் டிக்கெட்லாம் அப்போ கிடையாது. அப்போ அப்படி இப்படி சுற்றி சுற்றி பார்த்து இங்கே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் க்ரியேட் பண்ணி அப்படி தான் நான் மோட்டர் ஸ்போர்ட்டில் உள்ளே வந்தேன். பட் ரேஹானுக்கு வந்து எப்படின்னா, என்னோட டீம் இருக்கும்போது அவர் அப்படியே அவரே சந்தோஷமாக வருவார். நான் டீமுக்கு வரணும். நான் வந்து டீம் இருக்கும்போது அவர் ரேஸ்க்கு வருவார். நான் பார்க்கணும், ரேஸ் இருக்கணும், அவர் சியர் பண்ணுவார், பின் பண்ணார், செலிப்ரேட் பண்ணுவார். அந்த பேஷன் அவருக்குள்ளே வந்துச்சு. Then I have started karting team. அது சின்ன பசங்களுக்கு Karting டீம் இருக்குது. Karting டீம் எடுத்த உடனே அவர் வந்தார், ஓட்டணும் சொன்னார். சரி, ஓட்டினாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டினாரு. ஓட்டும் போதே வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது நான் ஒரு கோச்சை வச்சு தான் அமிச்சேன். ரெண்டாவது செஷன்லேருந்தே நானே தனியாக ஓட்டுறேன்ப்பா சொல்லி கேட்டார். சரி, அவரே ஓட்ட ஆரம்பிச்சிட்டார். அவருக்குள்ள ஒரு பேஷன் இருந்திருக்கு, அது பார்த்து பார்த்து வளர்ந்துருக்கு. ஸோ then அது கண்டினியூ பண்ணுறாரு.
ஓகே, ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் வந்து ரெஹான் வந்து Karting பண்ணிட்டு வந்துட்டாரு. ஸோ இந்தியன் லெவல்லையும் பண்ணியிருக்காரு. ஆஸ் அ பேரண்டா நான் வந்து கேட்டேன், ரெஹான் வந்து ரெண்டுமே ஃபன்னாக தான் இருக்கும், எனக்கு இன்டர்நேஷ்னல் சர்க்கிட்ஸ் வந்து இன்னும் ரொம்ப ஃபன்னாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவரோட ஏஜ்க்கு மேபி அவருக்கு வந்து அந்த டிரைவிங் எலிமெண்ட், அந்த ஃபன் அதான் வந்து தெரியும். பட் ஆஸ் அ பேரண்டாகவும் சரி, நீங்கள் ஒரு டீம் ஓனராகவும் சரி, உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் சர்க்கிட்ஸ்க்கும் இந்தியன் சர்க்கிட்ஸ்க்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் அண்ட் சேலஞ்சஸ் இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
சேலஞ்சஸ்னு பார்க்க போனால் இந்தியன் சர்க்கியூட்ஸ்க்கும் யூரோப்பியன் சர்க்கியூட்ஸ், யூரோப்பியன்ஸ் இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் இருக்கட்டும், so they are much much காம்படிட்டிவ்ங்க. They are like the people are competing is like all ex champions in the கேட்டகரிஸுங்க. முன்னாடியெல்லாம் வந்து இங்கே வந்து 12 18 பேர் ஓட்டுவோம். பட் அதில் வந்து நாலு பேர் சாம்பியன் இருக்கான், பின்னாடி இருக்கவங்களாம் லேர்னிங் கர்வ்ல இருப்பாங்க. பட் அங்கே ஏற்ற 28 பேரும் அவங்கவுங்க ஊரில் சாம்பியனாக இருப்பாங்க. ஸோ இப்போ இன்டர்நேஷ்னல் நான் இப்போ போனேன் Champion of the Future Academy, 28 பேர் வந்தாங்க. அதில் 10 டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலேருந்து டிரைவர் இருந்தாங்க. ஸோ இத்தாலி டிரைவர்ஸ் இருந்தாங்க, ஸ்பானிஷ் டிரைவர் இருந்தாங்க, போர்ச்சுகல் டிரைவர்ஸ் இருந்தாங்க, UAE driver இருந்தாங்க, யூஎஸ்லேருந்து டிரைவர் இருந்தாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸோட டாப் டிரைவர்ஸ் வராங்க டு கம்பீட். When நம்ம பசங்களை கூட்டுன்னு போய் அந்த மாதிரி காம்படிட்டிவ் ஃபீல்டில் கொடுக்கும்போது they are learning a lot faster மோடில் இருக்கும். இங்கே வந்து ஒரு 4 வாரத்தில் கற்றுக்கிறது அங்கே ஒரு வாரத்தில் கற்றுக்கலாம். That like a fast forward. It's a challenging for a parents to take them abroad and learn something, but we have to give அந்த எக்ஸ்போஷர் கொடுத்தா தான் ரியாலிட்டி நம்மளுக்கு அந்த பசங்களோட பேஷன் இன்னும் வெளில வரும். அந்த மாதிரி ஓட்டினா தான் அவங்களுக்கு ஒன்று இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த காம்படிட்டிவ் டிரைவரோட அந்த பேஷனோட ஓட்டினா தான் நிறைய கற்றுப்பாங்க, ஃபாஸ்ட்டாக கற்றுப்பாங்க.
ஓகே, ஸோ ரெஹான் வந்து இப்போதான் லேர்னிங் கர்வ்ல வந்து பிகினிங் ஸ்டேஜ்ல இருக்கார். அகாடமியும் சரி, அகாடமிக்ஸும் சரி.
மோட்டார் ஸ்போர்ட்ஸும் சரி, ரெண்டும் எப்படி பேலன்ஸ் பண்றாரு? நான் அவர்கிட்ட கேட்டேன், நான் ஓகே பேலன்ஸ் பண்றேன் அப்படின்றாரு. பட் ஆஸ் அ பேரண்டா உங்களுக்கு வந்து என்னதான் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அப்படின்னு இருந்தாலும் ஒரு பக்கம் இல்லை படிக்கணும், குழந்தை வந்து ஸ்கூலுக்கு கரெக்டாக போகணும் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ அவர் சொன்னாரு, நான் என்ன ரேஸ்னா சர்க்கிட்ஸ் போவேன், திருப்பி மண்டே வந்து ஸ்கூல் போயிடுவேன் அப்படின்னாரு. ஸோ ஒரு பேரண்டா இதை வந்து நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
I have to thank to the school, Don Bosco School Egmore. அவரோட பிரின்சிபல் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருப்பார், ஓகேங்களா? நான் எப்போ ரேஸ்க்கு போனாலும் அவரை போய் மீட் பண்ணிவிட்டு அவர் குட் விஷஸ் கொடுப்பாரு. அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணிவிட்டு he instruct teacher to send all the notes, whatever the கிளாஸில் எடுக்கிறதெல்லாம் அவங்க ஈவினிங்கில் கிளாஸ் நோட்ஸ்லாம் அனுப்பிச்சிட்டு அது நம்மளுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். He will come back. He ரொம்ப ஸ்கூலுக்கு ரொம்ப பேஷனுங்க. அவர் நான் லீவ் போட சொன்னாலும் அவர் போட மாட்டார். மண்டே டு ஃப்ரைடே கண்டிப்பாக ஸ்கூல் போய், ஏன்னா அவருக்கு அங்கே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், this age.
ஆமா, சொன்னாரு ஃப்ரெண்ட்ஸ்ன்னொடனே வந்து ரொம்ப குஷி ஆயிட்டாரு. ஆமா, எனக்கு கிளாஸ் எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு.
ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ், அந்த சர்க்கிள், அந்த ட்ராக்ல போகிறாரு. அது காம்படிஷன் அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது, இங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது.
ஓகே.
He don't want miss anything. He go to regular school.
So இப்போ வந்து ஒரு கார்ட் ரேசிங்க்கு Rehan வந்து ப்ரிப்பேர் ஆகுறாரு அப்படின்னா ஆஸ் அ பேரண்டா உங்களுக்கு எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும்? இப்போ நீங்க வந்து ஒரு பேரண்ட் ரோலும் போய் ப்ளே பண்றீங்க, ஆல்சோ you own academy, அது வந்துட்டு ரெஹானும் வந்து ஆஸ் ஒரு பார்ட் ஆஃப் it அப்படின்றப்போ உங்களுக்கு தான் டூவல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஸோ நீங்க எப்படி ப்ரிப்பேர் ஆவீங்க? அந்த ப்ரிப்பரேட்டரி ப்ராக்ரஸ் எப்படி இருக்கும்?
See, as a parent நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ஃபாதரும் இருந்து கோச்சும் ரன் பண்ணது ரொம்ப challenging. Indian motor sport, Indian parents என்ன நினைக்கிறாங்க, உங்கள் பையன் இவர் அவரோட டேலண்ட்ல மேலே வந்தாலும் இவருக்கு தான் பெஸ்ட்டு போய் சேரும்னு சம் அந்த மென்டாலிட்டி சம் பீப்புள் are திங்கிறதுனால I have stopped competing in championship last year.
Okay
So as a டீமாக நான் வந்து ஒன் இயர் பிரேக் கொடுத்து வச்சிருந்தேன், just to see him, okay, நான் இல்லைனாலும் இவன் ஓட்டுறாரான்னு. My ex boss Akbar Ibrahim, Arman Ibrahim, Akbar Ibrahim is the FIA karting president. He said, "Okay, let him drive in our team." He selected him. Okay, ஏன்னா இவன் வந்து தனியாக ரன் பண்ணியிருக்கும் போது எங்கள் கூட கொடுங்க, நாங்கள் டெவலப் பண்ணுறோன்னு Msport டீமில் இவனை பிக்கப் பண்ணி they drive along with them. So they him like a good driver, talented டிரைவர்னால அவங்க வந்து சப்போர்ட் பண்ணாங்க, லைக் ஃப்ரீ டிரைவ் மாதிரி.
okay okay
So they always, every team select best driver. So அதனால இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தாங்க. அர்மான் இப்ராஹிம் நீங்கள், he is a very one of the Indian fastest driver.
okay okay
அவர் தான் டீம் பிரின்சிபல், ஓகேங்க. அவரோட கைடன்ஸில் இவர் இருந்தார். ஸோ அந்த மாதிரி ஒன் இயர் ஃபுல்லாக இருந்தது. அது இந்த வருஷம் கூட என்னோட டீம் இருக்குது. நான் I have like 8 to 10 drivers இருக்காங்க, but he will not be part of my team because their parents think that important goes to him.
okay
He will continue to drive with other team. So when he come to race track, I'm going to be is competing only.
okay
So he is also my competitor only.
okay
I put my driver, I'm on myself, I want to win also.
yeah.
So அது டிரைவர் நான் வெறும் வீட்டிலேருந்து ட்ராக் வரைக்கும் கூப்பிட்டுன்னு வர வர மட்டும்தான். அடுத்ததுக்கு பேக் கொடுத்ததுக்கப்புறம் அவர் அவர் டீம் போயிடுவார், நான் என் டீமுக்கு நான் பார்த்துப்பேன். So that is as of we have discuss, அதுதான் நான் பண்ண போகிறேன். ஏன்னா I want be, when I wear my shirt, colour shirt, I want be honest to myself.
Okay. So இப்போ உங்களோட டீமுக்கு Rehan அவரோட இன்புட்ஸும் கொடுத்துட்டு இருக்காரு.
That
அவர் சொன்னாரு, நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து இன்ஸ்ட்ரக்டும் பண்ணுவேன், என்னோட ரேசிங் கார்ட்டிங்ல வந்துட்டு நான் கெயின் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
yes.
It is very nice quality of I think.
Yes, definitely எஸ்ங்க. நாங்கள், see, everybody is learning curve, ஓகேங்களா? Whatever he's learning Europe, he has to come back and give feedback to the team people. So இந்த டீம் மட்டும் இல்லை, வேறு டீம் எங்கே போனாலும் அதர் ஃபாஸ்ட்டாக க்ரோ பண்ணாதான் இவருக்கும் காம்படிட்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அங்கே போனால் அவருக்கு ஈஸியாக இருக்கும்.
Okay.
So let him learn every whatever experience what we have, we have to give பேக்குங்க. That is the everybody has to thought. என்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா நான் கொடுக்கணும். கொடுத்தா தான் வந்து ஒன்று வளரும். நான் மட்டும் வச்சுக்கிட்டேன்னா அது வளராது, என்னாலே முடிஞ்சு போயிடும். அது என்னோட இது. அதுதான் நான் இவனுக்கும் சொல்லி கொடுத்துருப்பேன். Whatever you know the experience, you have to give back. If you see people are driving now, come back and give back a feedback. No, this is not, you do this. So nothing wrong teaching people. So he is very helpful for my team. Whenever an academy he comes, there's a young kids are coming, he come, he train them also, he shows them on racing lines.
Okay.
He do that now itself.
So இப்போ Champions of the Future போயிட்டு வந்தார் இல்லையா? Next round is happening in Spain ஏப்ரல்ல அப்படின்னு சொன்னாரு.
Yeah.
ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து as a parent as well as a கோச்சாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது? டிரைவராக அவர் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பாரு. நீங்கள் வெளியே இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது எப்படி இருந்தது சார்?
ஸோ வெளிலேருந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவர் ரெண்டு ரேஸ் ஃபினிஷ் பண்ணது. பட் எனக்கு வந்து I feel like sometime I have given him a less exposure than other parents are giving. நீங்கள் யூரோப்பில் பார்த்தீங்கன்னா every weekend they have doing some other races. யூரோப்னா it's like one circle. You can go to Italy, to Spain, to Portugal, anywhere you want go, you can go and race. Wherever எங்கே ரேஸ் இருக்கோ ஓட்டினே இருப்பாங்க. நம்ம ஊரில் வந்து வருஷத்துக்கு 5 ரவுண்டு மட்டும்தான். அது ஜூன்லேருந்து செப்டம்பர்லேயே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் ஒன்லி அகாடமிஸ் மட்டும்தான், ட்ரைனிங் ப்ரோக்ராம் மட்டும்தான். So the more number of racing experience அவங்களுக்கு இருக்க மாதிரி நம்ம பசங்களுக்கு இல்லை. So I thought, okay, financially yes, definitely yes. I have not supported him financially to take him to the next level, but it's now coming. The sponsors are, eyes are opening. People are coming to support us, okay, because of his exposure on the motorsport.
Okay.
Sponsors are coming now. So we are getting help from the sponsor.
Okay.
We are very thankful to the sponsor. Small initially, but now it's coming.
Okay.
So that is very thankful to the God.
Okay. இந்த Karting machines-ல வந்து இன்டர்நேஷ்னல் அண்ட் இங்கே இந்தியன் மெஷின்ஸ் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா? இது like some people will have their own vehicles for karting. இன்டர்நேஷ்னலையும் அப்படி தான் இருந்ததா ஆர் எல்ஸ் அது டிஃப்ரெண்ட்டாக இருந்ததா?
See, எல்லா ஊரில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ங்க. ஆக்சுவலி இப்போ நாங்கள் Champion of the Future Academy போனோம்ல, அது வந்து ஒன் மேக் சீரீஸ் சொல்லுவோம். ஒன் மேக் சீரீஸ்னால் எப்படின்னா everybody will have a same equipment.
Okay. Okay.
As a driver talent தான் நீங்கள் ப்ரூவ் பண்ணணும். ஸோ அஸ் அ டிரைவர் உன்னோட மெக்கானிக் செட் பண்ணுற காட்டு தான், உங்களோட ஃபீட்பேக் தான். நார்மலி நேஷனல் சாம்பியன்ஷிப் எப்படி ஆகும்னா every driver have to invest their equipment.
Yeah.
நீங்கள் உங்களோட சொந்த வண்டி வாங்கி வச்சுட்டு டீம் நாங்கள் வந்து டெவலப் மட்டும் தான் பண்ணுவோம். நாங்கள் கம்பீட் பண்ணுறோம், சர்வீஸ் மட்டும் தான் கொடுப்போம்.
ம்.
So right now all over the world that is the concept. So you coming into the sport, yes, you buy an equipment, will give a service to you. But Champion of the Future எப்படின்னாக்கா it's one make series.
Okay.
Everybody get a equal machine, and every day after day end, so you have to shuffle your engines.
ம்.
So you cannot tell that இந்த engine fast இருக்கு, அந்த engine fast இருக்கு சொல்லவே முடியாது.
Okay.
ஸோ எவ்ரி டேக்கு அப்புறம் வந்து engine shuffle பண்ணிக்கினே இருக்கணும்.
ம்.
So it like and driver talent தான்.
ஆமா, ஏன்னா வந்து ஒரு ஹோல்டு இருக்காது. நேத்து வேற இன்ஜின் இருக்கும், இன்னைக்கு வேற இன்ஜின் இருக்கும். So you don't have that hold of your machine.
Yes.
Yeah.
So you cannot tell that அந்த engine ஃபாஸ்ட்டாக இருந்தது அதனால தான் அவன் ஃபாஸ்ட்டாக போனான்.
Yeah.
அது சொல்கிறதுக்கு சான்சஸ் இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க.
Okay.
It's like a pure driver talent தான்.
Okay. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருந்தது Rehan?
One make சீரீஸில் ஃபுல்லாக ஷஃபிள் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப சேலஞ்சாக இருக்கும். எதுக்குன்னா இன்ஜின் ஃபுல்லாக ஷஃபிள் பண்ணுவாங்க ஒரு ஒரு நாள். அதுவும் 4 நாள் தான். அப்போது ஃபுல்லாக டிரைவர் டேலண்ட்டும் ஸ்கில் தான் ட்ராக்ல ஃபுல்லாக.
ஓகே, உங்களுக்கு ஓட்டுறப்ப அது எப்படி இருந்தது? இப்போ நேற்று வேற ஒரு இன்ஜின் கொடுத்தாங்க, இன்னைக்கு வேற ஒரு இன்ஜின் இருக்கு அப்படின்னு, அது உங்களுக்கு ஐயோ அப்படின்னு இருந்ததா, இல்லைன்னா ஓகே இதை என்னால மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு இருந்ததா?
ஓகே, ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ண முடியாத இன்ஜின்.
ஓகே.
எதுக்குன்னா இப்போ அது என்னோட இன்ஜின் ஒரு நாளுக்கு.
ஓகே.
அதுக்கப்புறம் தான் வேற ஏதாவது ஒரு இன்ஜின்.
ஓகே, ஸோ உங்களுக்கு அந்த கான்ஃபிடென்ட் இருந்தது, ஓகே இன்னைக்கு ஒரு ஃபுல் டே இது என்னோட இன்ஜின் தான், இதை நான் தான் பார்த்துப்பேன்ப்பா அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தது. Okay, that's very nice quality of Rehan. I think he's very கான்ஃபிடென்ட்ல, இன்னைக்கு ஒரு நாள் இது என்னோட இன்ஜின் பா, அதுக்கப்புறம் தான் அது வேற யாரதோ, இன்னைக்கு நான் தான் அப்படின்ற மாதிரி இருக்காரு.
ஆமாம் ஆமாம்
Very nice Rehan. Okay, so இப்போ ஹெல்த் வைஸும் சரி மென்டலியும் வந்து ரெஹான் வந்து நீங்க எப்படி சார் ப்ரிப்பேர் பண்றீங்க இதுக்கு? ஏன்னா ஹீஸ் வெரி யங்.
எஸ்.
அதுக்கு வந்து எப்படி ஹீஸ் ப்ரிப்பேரிங்?
ஹெல்த் வைஸ்னா நார்மல் தாங்க. நார்மல் எப்படி கிட்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி தான். We are not giving any special food to him. Even race track போகும்போது அவர் சாப்பிட்றது இல்லை. மார்னிங் he avoid பண்ணுவார்.
ஓகே.
ஸ்லோலி கொஞ்சம் கெலாக்ஸு மில்க் மட்டும்தான். Some boiled egg some time okay. Otherwise is normal normal food. நம்ம அவங்க அம்மா என்ன கொடுக்குறாங்களோ அவங்க தான். அவர் வந்து ரொம்ப வீட்டுக்கு செல்ல பையன், ஃபீட் பண்ணால் தான் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க. ரேஸ் ட்ராக்கும் சம்டைம்.
ஸோ செல்ல பையன் எப்படி சார் இப்படி ஒரு அட்வென்ச்சரஸான ஸ்போர்ட்ல இன்வால்வ் பண்ணிருக்கீங்க?
இது ஸ்போர்ட்ஸுங்க. ஸ்போர்ட்ஸ்க்கு there is no செல்லம். So we have to give them hard வேல கற்றுக் கொடுக்கணுங்க. அப்போ தான் லைஃப்பில் வந்து நல்லா இருக்க முடியும். So the more harder you go in younger age, you will enjoy your later stage.
okay.
அந்த மாதிரி அந்த என்னோட பாலிசி.
ஓகே, ஸோ ஃபியூச்சர்ல ரெஹான் வந்து சொன்னாரு, நான் ஒரு 4-5 நேஷனல் சாம்பியன்ஷிப் கார்ட்டிங்ல வாங்கிட்டு அப்புறம் நான் ரேசிங் போவேன், அப்புறம் வேற ஏதாச்சும் ஷிஃப்ட் ஆவேன் அப்படின்னு அவர் ஒரு பிளான் வச்சிருக்காரு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சி, நான் அவர் வந்து பாதை மட்டும் தாங்க போட்டு கொடுக்குறேன். நடந்து போகிறது, ஓடி போகிறது, அது அவர் தான் டிசைட் பண்ணணும். ஸோ நான் அவரை வந்து டாமினேட் பண்ண முடியாது. அவருக்கு தெரியும் அவர் என்ன பண்ணணும்னு.
யா.
ஸோ நான் ஒரு பாதை காமிச்சிட்டேன், அது அவருக்கு பிடிச்சிருக்கு, அதிலே அவர் ஓடணும்னு நினச்சானா நான் சப்போர்ட் பண்ணுறதுக்கு நான் இருக்கேன் அஸ் அ ஃபாதராக.
ஓகே.
அதுதான் என்னால் பண்ண முடியும். ஸோ அது அவர் டிசைட் பண்ணிட்டோம், இது ஓட்டுறாரா ஓட்டுட்டோம். அவர் என்ன டிசைட் பண்ணி இது ஓட்டணும் அது ஓட்டணும் சொன்னான்னா டெஃபினெட்லி I can ஓகேப்பா இது வேணாம், I can tell him feedback, okay இது வேணாம், இது ஓகே, இது மூவ் பண்ணலாம். I can give him an idea only, but he want do it, I will definitely gonna support him as a father.
So இந்தியாவில் மோட்டார் ஸ்போர்ட்ஸோட க்ரோத் எப்படி சார் இருக்கு? ஏன்னா இப்போ ரீசெண்டாக அஜித் சார் வந்து மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்து பண்ணதுக்கு அப்புறமே வந்து we could see a lot of racing circuits, like நிறைய ரேசிங் அகாடமிஸ் வந்து புதுசு புதுசாக உருவாகுது. And existing racing clubs also வந்து ரொம்ப சடனாக பூஸ்டப் ஆகுது. ஸோ you think அது ஒரு ஃபேக்டராக இருக்கா?
டெஃபினெட்லி எஸ்ங்க. ஆக்சுவலி நான் வந்து I have to be, நான் உங்க நேரில் பார்த்தா கொண்ட ஹஜ்ஜி சார் thank you தான் சொல்லணும். இப்போ மோட்டர் ஸ்போர்ட் எப்படி இருந்ததுன்னா, ஒரு 2 இயர்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா கர்நாடகாலேருந்து தான் எல்லா டிரைவரும் வந்திருந்தாங்க. There no Tamil Nadu டிரைவர்னு. இப்போ நான் அகாடமி ரன் பண்ணேன்னா எனக்கு 12-13 பேர் சென்னை டிரைவரே வராங்க.
So the catch is gone boost up. The so many people are coming into the sport. They're believing the sport. ஓகேங்களா? அதுக்கு பிலீவ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தமிழ்நாடுக்காரங்க நிறைய பேர் வந்து ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய என்கொயரிஸ். முதல்ல வந்து ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு என்கொயரி வந்தா, இப்போ வந்து 12 13 பேர் தமிழ்நாடு பீப்புள் கால் பண்றாங்க. So they want get into sports. நம்ம கூகுளில் சர்ச் பண்ணுறாங்க, நம்ம வெப்சைட்டை சர்ச் பண்ணுறாங்க, நம்ம டீமை பற்றி நாலேஜ் எடுத்துட்டு they keep calling us. Most of the people are like Chennai people, all Tamil Nadu people, because of the Ajith sir தான். Ajith சார் வந்து அந்த கிரேஸ் இன்னும் ஹைப் ஆயிடுச்சு. மோட்டர் ஸ்போர்ட் நிறைய பேர் வராங்க நம்மளுக்கு வந்து, and I can see the raw talents in Tamil Nadu. The people are coming, the kids are coming, very, very talented kids. இப்போ this is like a second academy program they're coming. They're very good. I'm very happy. I have to கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் நான் மீட் பண்ணும்போது thank you சொல்லியே ஆகணும். இது ஒரு boost up for us. Ajith சார்னால தான் நம்மளுக்கு மோட்டர் ஸ்போர்ட்டுக்கு நல்ல. அது இல்லாமல் நம்ம உதய் சார் வந்து சென்னை ஸ்ட்ரீட் சர்க்கியூட் ஒன்று நடந்ததுங்க. நம்ம ஹார்ட் ஆஃப் the சிட்டியில் அந்த நேப்பர் பிரிட்ஜை சுற்றி உதய் சார் ஒன்று ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார், Indian Tamil Nadu government, DMK government. அது ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தது. அதுலேருந்தும் நம்ம நிறைய என்கொயரிஸ், நிறைய people coming into the sport. See, the sports is growing. That is the sign. The sport, the event is happening, night circuit. அது வந்து மொனாக்கோல நடக்கும், சிங்கப்பூர்ல தான் நைட் ரேஸ்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் இந்தியாவில் இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தது வந்து I have to be thank அவங்களாம்.
அதுவும் சென்னையில நடந்தது,
நம்மலாம் it's like we are lucky, okay, to have such a kind people to bring the sports up. ஒரு உதய் சார், அப்புறம் உதயநிதி சார், அப்புறம் Ajith sir. So he put up a team. அவர் வந்து போட்டதுக்கு அப்புறம், அவர் தலை அவர் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் நிறைய ஹைப் ஆயிடுச்சு. So I have to thankful to those people first of all. அதுக்கப்புறம் நம்மளுக்கும் நல்ல இதுதான், நிறைய க்ரௌட் வருது, நிறைய டிரைவர்ஸ் வராங்க, நிறைய parents are getting involve இந்த
Sir, motor sport industry வந்து இன்னும் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு like we are all wishing. And all the best for Rehan for his next race, and all the best for you as well, sir.
Thank you, தேங்க்யூங்க, thank you, thank you very மச்ங்க. Thank you.
Thank you, all the
Thank you, thank you.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number one travel brand.